ஒரு ஆளுக்கு ஆயிரம் கோடி சேர்த்து கொடுக்கிற மாடல் தான் அங்க இருக்கிற மாடல் பல கோடி பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது தான் இங்க இருக்கிற மாடல் தேர்தல் அத லைட்டா எடுத்துக்காதீங்க அது லைட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அடுத்த தேர்தல் கிடையாதுன்னு அறிஞர்கள்லாம் அறிவுறுத்துகிறாங்க ஐயையா அப்படிலாம் நடக்காதுங்கன்னு நான் தைரியம் சொல்லிகிட்ருக்கேன் அடுத்த தேர்தல் இருக்கும் ஏன்னா தேர்தலே வைக்கலைன்னா அயல் நாட்டுக்காரன்லாம் ரொம்ப விமர்சனம் பண்ணிடுவான் அதனால் அடுத்த தேர்தல் இருக்கும் ஆனால் மிஷினில் ஒரே பட்டன் தான் இருக்கும் ஒரே வேட்பாளர் தான் இருப்பார் அந்த பட்டனுக்கு மேலேயும் ஹிந்தியில் எழுதியிருக்கும் ஒரே நாடு கேட்க நல்லாயிருக்கு ஒரே கொடி கேட்க நல்லா இருக்கு ஆனா ஒரே கலர் எங்களுக்கு மூணு கலர் பழக்கம் ஆயிடுச்சு ஒரே அது கொஞ்சம் பயமா தப்புன்னே தோணுது எங்களுக்கு அதாவது என் படத்துல ஒரு டைலாக் வரும் நாயகன் படத்துல திருப்பி அடிச்சாதான் அடியிலிருந்து தப்ப முடியும்னு ஆனா இது ஜனநாயக நாடு இதை புரிந்து கொண்ட மாண்பு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சர்வாதிகாரத்தை திருப்பி அடிக்கிறார் ஏழ்மையை ஓட ஓட விரட்டுகிறார் இதெல்லாம் செய்தே ஆகணும் அவருடைய மகன் இந்தியாவை இந்தியாவின் விளையாட்டு தலைநகரமாக தமிழகத்தை முயற்சித்துக் கொண்டிருக்கிறார் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திறமை எந்த இருந்தாலும் எந்த இருந்தாலும் அவர்களுக்கு வாய்ப்புண்டு ஆசிய ஒலிம்பிக் உலக போட்டிகளில் ஏன் இந்த தெருவில் இருந்து கூட ஒரு ஆள் வரலாம் அதற்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன இப்படியெல்லாம் நடக்கும்போது கொஞ்சம் பதட்டமாக இருக்கு மண்ணாங்கட்டி இதெல்லாம் என்னையா அப்படின்னு சொல்லிட்டு வந்துருச்சு திராவிட மாடல் அதெல்லாம் ஒரு மாடலா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மாடல் அங்க இல்லைங்கிறது தான் உண்மை அதாவது ஒரு வாளுக்கு ஆயிரம் கோடி சேர்த்து கொடுக்கிற மாடல் தான் அங்க இருக்கிற மாடல் பல கோடி பேருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறது தான் இங்க இருக்கிற மாடல் அங்க வந்து பாலங்கள் இடிஞ்சு விழுந்துட்டு இருக்கு இங்க பஸ் கட்டணங்களே இல்லாமல் பயணங்கள் நடந்து கொண்டிருக்கிறது அதுல இதுல பயன் பெற்றவர்கள் எத்தனையோ தாய்மார்கள் சொல்வது செவி வழி செய்தியாக எனக்கு வந்து சேருகிறது என் பேரனுக்கு ஒரு சைக்கிள் வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன் அது இப்ப முடியும் எல்லாத்துக்கும் என் புருஷனே தொந்தரவு வேண்டிட்டு இருந்தா அவர் என்ன பண்ணுவார் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஏன்னா சிலிண்டர் விலை வேற இருக்கே அதையும் தாண்டித்தானே குடும்பம் நடத்தணும் உங்களுக்கு நீங்க யோசிச்சு பாருங்க ஒரே ஆளை ஆயிரம் கோடிக்கு ஒரு மாசத்து சம்பாத்தியம் ஆயிரம் கோடி கொடுத்துட்டாருன்னு சொல்ல ஆயிரம் கோடி மாசம் மாசம் அவருக்கு வர்ற மாதிரி இல்ல இன்னும் சொல்ல போனா ஒரு நாள்ல வர்றோம் ஆயிரம் கோடி உங்களுக்கு மாதம் மாதம்தான் கிடைக்கும் எங்களால் அவ்வளோதான் முடியும் இங்கே மெட்ரோ ரயில் ஃபேஸ் டூ கட்டடம்னா அறுபத்தி எட்டாயிரம் கோடி ஆகணும் சரி பாதி நாங்கள் தர மீதியை நீங்கள் தங்கன்னு பேசி ஒப்பு ஒப்புக்கிட்ட பிறகு இப்போ அங்கேருந்து இருந்து வரலை அப்பாவிடம் கற்ற பாடத்திலிருந்து நமக்கு நாமே என்று முடிவு செய்துவிட்டு விட்டு அறுபத்தெட்டு கோடியும் போட்டு தமிழக முதல்வர் அதை செயல்படுத்த இருக்கிறார் உங்களுக்கு எந்த அரசு வேண்டும் இந்தியாவையே முன்னோக்கி நகர விடாமல் தடுக்கும் அந்த ஒன்றிய அரசா அல்லது யார் வேண்டுமானாலும் பயணிக்கலாம் தங்கள் வாழ்க்கையை நோக்கி என்று நினைக்கும் நம்முடைய அரசா நம் தமிழக அரசா சாப்பாடும் கொடுத்து படிக்க வைக்கும் இந்த அரசா இல்லை எப்படியாவது படிச்சு இவங்க முன்னுக்கு வந்துடுவான்னு குறுக்க ஒரு பரீட்சை எழுத முடியாத பரீட்சையை புகுத்தும் அந்த அரசு வேண்டுமா ஒன்றிய அரசு அப்படின்னு சொன்னாலே கோவச்சுக்கிறாங்க அதனால அதை சொல்ல வேண்டாம் உண்மையை சொல்லிடலாம் அது ஒன்றிய அரசு இல்லை மக்களோடு ஒன்றாத அரசு உங்களுக்கு எப்படிப்பட்ட அரசு வேண்டும் தொழில்களை பாதுகாக்கும் ஜிஎஸ்டி போட்டு தெருக்கடைகளை கூட முடக்கும் அரசு வேண்டுமா மகளிர் உரிமை தொகை அரசா அல்ல மணிப்பூரில் மகளிருக்கு அவமரியாதை செய்யும் அரசா எந்த அரசு வேண்டும் உங்களுக்கு இங்கே விவசாயத்துக்கு இலவசமாக மின்சாரம் தருகிறோம் அந்த அரசு வேணுமா இல்லை விவ விவசாயி எங்கே வந்து நியாயம் ஆணி படிக்க விருத்து ட்ரோன்ல கண்ணீர் புகை வீசும் அந்த ஒன்றாத அரசியல் அரசு வேண்டுமா உங்களுக்கு அனைத்து ஜாதிகளும் ஜாதி நேரம் அர்ச்சகராக்கும் அரசு வேண்டுமா ஜனாதிபதியாகவே இருந்தாலும் கொஞ்சம் அப்படி தள்ளி நெல்லுங்கம்மா என்று சொல்லும் அரசு வேண்டுமா மூவர்ண கொடியை என் கொடி என்று பிடிக்கும் அரசு வேண்டுமா ஒரே கொடி வேணும் மக்கள் மட்டும் நாலு கலர்ல இருக்கணும் அப்படின்னு சொல்ற அந்த அரசு வேணும் இப்படியே விட்டா நார்த் கொரியான்னு ஒரு ஊர் இருக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு தெரியும் ஒரு நாடு இருக்கு சுதந்திரம் அப்படின்னு யோசிச்சாலே அரசுக்கு அலாரம் அடிச்சிடும் வீட்டுக்கு வந்து கைது பண்ணிடுவாங்க அப்படி மனசில் சிப்பு வைத்து வேண்டும் அந்த அரசு போல் ஆகிவிடும் அது ஆகாமல் இருக்கணும்னா நீங்கள் எல்லோரும் இதை வெறும் ஒரு எலெக்ஷன் நினைக்காம நாடு காக்கும் புரட்சியாக நினைத்து செயல்பட வேண்டும் அதற்காகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன் இப்போ என்னங்க அப்படி சொல்லிட்டீங்க இவங்க நிற்க வேண்டிய இடத்துல நான் கூட நின்று அந்த போன மீட்டிங்ல சொல்லிட்டீங்களே அப்படின்னா நான் வந்து கண்ணா ரெண்டு பேருமே நானதுக்கக்கூடிய ஒண்ணுதான் ஆனால் இந்த நேரத்தில் இது தேவை என்பதனால் நாங்கள் எடுத்திருக்கும் முடிவு இது இதுக்கு பேரு தியாகம் இல்லைங்க நியூகம் ஞாபகம் வச்சுக்கோங்க அதை சொல்லி விளக்கி அதனால் தான் இத்தனை பேரும் கூடியிருக்கிறோம் இத்தனை கொடிகளும் இங்கே ஒரு தேசிய கொடிக்காக பறந்து கொண்டிருக்கிறது அதன் வண்ணம் கூடாது எண்ணம் கூடாது என்பதற்காக இத்தனை பேரும் இங்கே குழுமி இருக்கிறோம் இவங்க ஜெயிக்கிறதுக்கு நாங்கள் எதுக்கு வரணும்னு அவங்களும் கேட்கல இவங்களும் கேட்கல யாருமே கேட்கல ஜெயிக்கணுங்கிற ஒரு ஆசையோடு இங்கே வந்திருக்கிறார்கள் நீங்க எப்படி நிற்கிறீங்களோ அவளோட அதே மாதிரி அவங்களும் நின்று இருக்காங்க அவர்களுக்கு நன்றி இவர்களெல்லாம் உள்ள வரையில் நாளை நமது வணக்கம்